அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய மண்ணை வளமாக வைக்க, இந்த மழைக்காலத்தை பயன்படுத்தி நிலம் ஃபுல்லாக ஈரமான நிலைமையில நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் பசுந்தாள் உரங்கள் வளர்ப்பு. பசுந்தாள் உரங்கள் வளர்ப்பு. பசுந்தாள் உரம்ங்கிறது செடி. நம்ம அந்த விதைகளை வந்து நிலத்தில் போட்டுட்டோம்னா அது வளர்ந்து 60 நாளில் ஒரு 5 அடி உயரம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அதை தட்டி விட்டு நிலத்தில் விழுக வச்சு அதை மடக்கி விழுகிறப்ப அந்த பயிருக்கு வேணுங்கிற எல்லா சத்துக்களும் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு பேர் தான் பசுந்தாள் உரங்கள். என்னென்ன பயிர்? சணப்பு, நல்ல நிலத்தில் சணப்பு, உப்பு நிலத்தில் தக்கைப்பூண்டு, அல்லது எந்த நிலத்துலையும் சணப்பும் தக்கை பூண்டும் கலந்து அவுரி, கொளிஞ்சி போன்ற பயிர்கள், உளுந்து, பச்சை பயிறு, தட்டை பயிறு எல்லாமே. இதை எங்கே வளர்க்கணும்? எல்லா நிலங்கள்லையும் போடலாம். ஊடு பயிராக வளர்க்கலாம். ஊடு பயிராக வளர்ந்து முடிஞ்ச உடனே ஒன்று அதை கிள்ளி கிள்ளி அந்த இடத்துல போட்டுடலாம். பெரிய இடமா ப்ரஷ் கட்டரில் அடித்து விட்டுறலாம். அடித்து விட்டு அதை கீழே உழுக வைக்கலாம், அதுவே மக்கிரும். அல்லது மாந்தோப்பு போன்ற பெரிய பெரிய தோப்புகளில் நான் எனக்கு விளைச்சல் கிடைக்கல அப்படிங்கிறப்ப இந்த சணப்பு தக்கை பூண்டை இடையில தூவி அந்த விதைகள் வளர்ந்து வந்தோடனே 60 நாள் அல்லது 50 நாள் அங்கங்கே ஒரு மஞ்சள் பூ தெரிஞ்சிச்சுன்னா டிராக்டர் வச்சு மேலால் ஓட்டுறது, அதை தள்ளி விடுற மாதிரி சாய்ச்சி விடுற மாதிரி ஓட்டுறது. ஆழமாக போயிடக்கூடாதுங்க, வேர் போயிடும். தென்னந்தோப்பில் அல்லது இங்கே அல்லது எலுமிச்சை காட்டில் அல்லது வந்து எந்த காட்டிலையும் இந்த பயிர்களை வளர்த்து 60வது நாள் மடக்கி உழுகிறப்ப, இது இல்லாத வேற என்ன பயிர்கள் இருக்குது? கொள்ளு. கொள்ளு போடுறப்ப என்னாகும்? எங்கெல்லாம் கோரை இருக்கோ அந்த இடத்துல கொள்ளு போட்டோம்னா கோரை போயிடும். மண் மடக்கி உழுகிறப்ப அது வந்து கொள்ளுங்கிறது பயிர் வகை பயிர், நமக்கு அதில் இருக்க சத்துக்கள் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம இந்த நிலத்தை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா நிலங்கள்லையும் மாமரம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? மாமரம் வச்சுருக்க தோட்டத்தில் களை செடிகள் அதிகமாக இருக்கிறப்ப அந்த களை செடிகள்லேருந்து தான் பூச்சி உருவாகும்.
அதே நேரத்தில் அந்த களைகளையும் கொல்லணும். நம்ம நிலத்துல நம்ம நிறையா பகுதியில் டிராக்டர் ஓட்டுறீங்க, பட் டிராக்டர் ஓட்டுற செலவை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பயிர்களை வளர்த்து அதை மடக்கி உழுகிற மாதிரி டிராக்டரையும் ஓட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெட்டை நன்மை. மண்ணுக்கு சத்தும் கிடைக்கும், மண்ணுக்கு வளமாகும், மாமரம் சிறப்பாக விளைச்சல் கிடைக்கும், அல்லது தென்னை விவசாயம் விளைச்சல் கிடைக்கும். இதை மனசில் வச்சுக்கணும். இப்படி செய்கிறப்ப நமக்கு மண் வளமாகிறதோட ஒரு மிகச்சிறந்த அங்கக கரிமம், ஆர்கானிக் கார்பன்னு சொல்லுவாங்க, அங்கக கரிமம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலம் கிடைக்கும். அங்கக கரிமம் அதிகம் ஆயிடுச்சுனாலே நீங்கள் பணமே செலவு பண்ண வேணாம், நிலம் உங்களுக்கு விளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துறீங்களா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க குப்பை குழியில் வளர்கிற முருங்கை மரமோ பப்பாளியோ அல்லது சொரக்கொடியோ அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? இலை பெருசாக அகலமாக, காய் சடசடையாக தொங்குறது. எங்கேருந்து வந்துச்சு அந்த சத்து? பொதுவாக குப்பை குழிகளில் நான் சொல்லக்கூடிய இந்த அங்கக கரிமம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நிலத்தில் நம்ம வந்து சாணம் போட சொல்கிறோம். சாணத்தை மாற்றி ஜீவாமிர்தம் போடுங்க, அமுத கரைசல் போடுங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். இப்படி செய்கிறப்ப நம்ம இந்த பொருள்களை கூட கொடுக்குறப்ப அங்கக கரிமம் கூடும். சணப்பு, தக்கை பூண்டு, அவுரி, கொளிஞ்சி வாய்ப்பு கிடைக்கிறப்ப நம்மளுடைய நிலத்தோட ஒரு பகுதியில் இதை வளர்த்து 110 நாள் பயிருங்க. அது மொத்த வாழ்நாள் வளர்த்துட்டு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த காய்களை எடுத்து நம்ம உளுந்து மாதிரி தட்டி அந்த விதைகளை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அடுத்தடுத்த காலங்களில் இந்த விதைகளையே நம்ம பயன்படுத்திக்கலாம். நிலத்துல ஏதாவது ஒரு இடத்துல வளர்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி வெளியில் 80 ரூபா போட்டு வாங்குறதுக்கு நம்மளே வளர்த்து நம்மளே நிலத்துல பயிர் போட்டுக்கலாம். அந்த மாதிரி செய்கிறப்ப அங்கக கரிமம் கூடும். இந்த இதை மனசில் வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.